சோஸ்டர் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தொடர்ந்து பவுல் கொரிந்தியருக்கு எழுதின முதல் திருமுகத்தை வாசிச்சுக்கிட்டே வருகிறோம். அதுல இப்போ நம்ம ஏழாவது அதி ஏழாவது வசனம் வரைக்கும் நம்ம பார்த்திருக்கோம். எட்டாவது வசனத்துல இருந்து பார்க்க போறோம். இந்த பதினோராவது அதிகாரம் எதை குறிச்சு நமக்கு சொல்லுது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, ஆஹ் அந்த முக்காடு போடுறதை குறிச்சும் முக்காடு போடாததை குறிச்சும் அவங்க தேவனுடைய பந்தியை எப்படி அனுசரிச்சாங்க, அதுல இருக்கிற குறைவுகளை அவங்களுக்கு சுட்டி காட்டுறதாகவும் தான் இந்த பதிவு இருக்கு. அவர் ஏன் சொல்றாரு அப்படின்னா, ஸ்திரீதான் புருஷனிலிருந்து தோன்றினவள், புருஷன் தேவனால உருவாக்கப்பட்டவன். அதனால ஸ்திரீயானவள் என்ன செய்யணும், புருஷனுக்கு மகிமையை தரமுடியாக நான் வந்து அவருக்கு அவர் என்னுடைய தலை அப்படிங்கிறத வெளிப்படுத்தும்படியாக ஸ்திரீயானவள் என்ன செய்யணும், முக்காடிட்டு கொள்ளணும் அப்படிங்கிறாரு. ஆஹ் புருஷன் ஸ்திரீக்காக சிருஷ்டிக்கப்படல, ஸ்திரீதான் புருஷனுக்காக சிருஷ்டிக்கப்பட்டா அப்படின்னு சொல்றாரு. அதான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இது கொஞ்சம் கான்ட்ரவர்ஷியலான ஒரு இது. ஆஹ் ஒருவேளை நம்ம நினைக்கலாம், ஒருவேளை இவர் ஆண் ஆதிக்க சிந்தனையோட இப்படி பேசுறாரோ அப்படின்ட்டு. நமக்கு பவுலை பத்தி தெரியும். பவுல் தன் சுயத்தை வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா பிடிச்சுக்கிட்டு இருந்த ஒரு மனுஷர். அவர் எப்போ தேவனால தொடப்பட்டாரோ அப்பவே அதெல்லாம் உடைச்சி எரிஞ்சிட்டு தன்னுடைய ஞானம், தன்னுடைய பதவி, தன்னுடைய பணம் எல்லாம் குப்பைன்னு தூர எரிஞ்சுக்கிட்டு ஆவியானவரால முழுசா நடத்தப்பட்ட ஒரு தேவ மனுஷர். அப்போ அந்த தேவ மனுஷர் இப்படி பார்ஷாலிட்டி எல்லாம் பார்த்து இது வந்து எழுதியிருக்க மாட்டாரு. யூதர் என்றும் கிரேக்கன் என்றும் இல்லை, ஆண் என்றும் பெண் என்றும் இல்லை, அடிமை என்றும் சுயாதீனன் என்றும் இல்லைன்னு எழுதினவர் தான் இவரு. அப்போ இந்த அதிகாரத்துல இதை குறிப்பிட்டு இருக்கிறது அவர் ஒரு ஆண், நாங்க தான் பெருசு, பெண்கள் நீங்க எனக்கு கீழே அப்படிங்கிறத மென்ஷன் பண்றதுக்காக அவர் இதை குறிப்பிடல. அந்த கொரிந்து பட்டணத்துல இருந்த சில ஆஹ் வழக்க முறைகள், அதாவது நடைமுறைகளை அனுசரிச்சு எப்படி இருக்கணும் அப்படிங்கறத குறிச்சும் அதே சமயம் தேவ வசனத்திற்கு ஒத்த காரியங்களையும் சேர்த்து தான் இதை சொல்கிறார். அப்போ அவங்களுக்கு இதை புரியணுங்கிறதுக்காக தான் அந்த ஸ்டேட்மெண்ட்டை சொல்லிட்டு, ஆகையால் தூதர்களின் நிமித்தம் ஸ்திரீயானவள் தலையின் மேல் முக்காடிட்டு கொள்ள கடவள். அப்போ அந்த தூதர்கள்னா யாருன்னா பரலோக தூதர்கள் இல்லை. நமக்கு வந்து ஆதி ஆகமத்துல தெரியும், தேவ மனுஷர்கள் ஆஹ் உலக ஸ்திரீகளோடையே அவங்க வந்து கலந்தாங்க, அவங்களுக்கு பிள்ளைகள் பிறந்தது, ராட்சசர்கள் பிறந்தாங்க அப்படின்னு நம்ம பாக்குறோம். ஆஹ் ஆதியாகமம் ஆறாவது அதிகாரம் ரெண்டாவது வசனம், தேவகுமாரர் மனுஷ குமாரத்திகளை அதிக சௌந்தரியம் உள்ளவர்கள் என்று கண்டு அவர்களுக்குள்ளே தங்களுக்கு பெண்களை தெரிந்து கொண்டார்கள். இப்ப தேவகுமாரன்னா வானத்திலிருந்து இறங்கின தேவகுமாரன்னா இல்ல இல்லையா? அப்போ அது யாரை குறிக்குதுன்னா தேவ சாயலை கொண்ட ஆஹ் சேத்து வழியை சார்ந்த வம்சத்தை, தேவனை துதிக்கிற வம்சத்தை சார்ந்தவங்க இப்படி வந்து உலக பெண்களோடு, அதாவது கான் காம் உடைய சந்ததியோடு ஆஹ் சேர்ந்ததுனால அந்த சந்ததியை குறிச்சு சொல்லப்படுகிற காரியம் இது. அப்போ அதனாலதான் இதுல சொல்றாரு தூதர்களின் நிமித்தம். இப்போ வந்து நீங்க வந்து தேவ பிள்ளைகளாக இருக்கிறீங்க, நீங்க எந்த மனுஷனுக்கும் இடறல் உண்டாக்கும்படியாக, ஏன்னா அந்த காலத்துல பெண்களை வந்து ஆஹ் இச்சையோடு பார்க்கிறது, இச்சையாக நடந்து கொள்ளுகிறது தவறில்லைங்கிற சுச்சுவேஷன்ல இருந்தது. அதனாலதான் இயேசு கிறிஸ்து தன்னுடைய உபதேசத்திலே சொல்றாரு, ஒரு ஸ்திரீயோட இச்சை பண்ணுகிறவன் இல்ல, வேசித்தனம் பண்ணுகிறவன் இல்ல, அவளை இச்சையோடு பாக்குறது கூட தப்பு அப்படின்ட்டு. அப்போ அந்த காலத்துல அதெல்லாம் கேஷுவலா இருந்ததுனால ஒரு ஸ்திரீயை பார்க்கும் போதே அந்த இச்சை உணர்வோடு பார்க்கக்கூடிய அந்த அது வந்து ஒரு தவறு இல்ல, இது வந்து நம்ம கலாச்சாரத்துல அது நடைமுறை தானே, ரெண்டு மனைவி மூணு மனைவி திருமணம் பண்ணிக்கிறது இது கேஷுவல் தானே அப்படிங்கிற நடைமுறை வாழ்ந்த காலத்துல இருந்ததுனால வந்து பவுல் சொல்றாரு, ஒரு மனுஷன் உன்னை இச்சையோட பாக்குறதுக்கு நீ அலோவ் பண்ணாத. நான் அவன அவன் கண்ணை கட்ட முடியுமான்னு தெரியல, ஆனா நீ தேவனுக்குள்ள உடன்படிக்கைக்குள்ள வந்ததுனால நீ உன்னை மறைச்சு கொள்ளும்படியாக நீ வந்து முக்காடிட்டு கொண்ட அப்படின்னா, ஆகிய தூதர்களின் நிமித்தம் நீ என்ன செய்ய, தலையின் மேல் முக்காடிட்டு கொள் அப்படின்னு சொல்ல வர்றாரு. அப்ப ஆகிலும் கர்த்தருக்குள் ஸ்திரீ இல்லாமல் புருஷனும் இல்லை, புருஷன் இல்லாமல் ஸ்திரீயும் இல்லை, அதையும் சொல்லிட்டாரு அவர். ஏற்கனவே அந்த டைப்பு தான் அவரு. அப்ப ஸ்திரீயானவள் புருஷனிலிருந்து தோன்றுகிறது போல புருஷனும் ஸ்திரீயிலிருந்து தோன்றுகிறான், சகலமும் தேவனால் உண்டாயிருக்கிறது. அப்போ இதுல எவ்வளவு கிளியரா சொல்லிட்டாரு பாரு, நான் ஆம்பளை, நான் தான் தேவன தேவனால் உருவாக்கப்பட்ட, நீ எனக்கு கீழே அப்படிங்கறதெல்லாம் கிடையாது. எல்லாமே யார் தான் உருவாக்குனாருன்னா தேவன் தான். ஏன் ஆணிலிருந்து விலா எலும்பை எடுத்து உருவாக்கினதும் தேவன் தான், மண்ணிலிருந்து உருவம் கொடுத்து உருவாக்கினதும் தேவன் தான். அப்போ எல்லாமே தேவனால உண்டாக்கப்பட்டதுனால ஆஹ் அடிமை ஆஹ் வந்து தலைவன் அப்படிங்கிறது கிடையாது. ஆனா நீங்க வந்து இதை ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா நீங்க மற்றவங்களுக்கு இடரெல்லாம் இருக்க மாட்டீங்க. நீங்க உங்களுக்கு தலையா இருக்கிற உங்க கணவருக்கு மகிமையா இருப்பீங்க. நீங்க முக்காடிட்டு கொள்ளலைன்னா சகோதரரே நீங்க வந்து தேவனுக்கு தலையா மகிமையா இருப்பீங்க அப்படின்னு சொல்ல வர்றாரு. ஸ்திரீயானவள் தேவனை நோக்கி ஜெபம் பண்ணுகையில் தன் தலையை முக்காடிட்டு கொள்ளாமல் இருக்கிறது லட்சணமா இருக்குமோ என்று உங்களுக்குள்ளே நிதானித்துக் கொள்ளுங்கள்ன்ட்டு சாய்ஸ் நம்ம கிட்ட கொடுத்துட்றாரு. அப்ப நீங்க பாத்துக்கோங்க, இது வந்து தனி அறையில தேவனோடு ஜெபிக்கிறது இல்ல, இது சொல்றது எல்லாமே பப்ளிக்கா ஒரு பிரேயர் மீட்டிங்ல சர்ச்ல பிரேயர் பண்ணும்போது சொல்றாரு. அப்போ ஒரு ஒரு ஸ்திரீயானவள் எந்திரிச்சு ஜெபிக்கும் போது எல்லாரும் அவளை பார்ப்பாங்க. நீங்க வந்து அப்போ வந்து உங்களை மறைத்து கொள்ளாமல் இருக்கிறது நல்லா இருக்குமா, நீங்களே நிதானிச்சு கொள்ளுங்க அப்படிங்கிறாங்க. ஆனா இப்போ அப்படி இல்லை.
இப்போ ஆஹ் வாலிபர்கள் கூடுகையா இருக்கலாம், இல்ல நீங்க வெஸ்டர்ன் சைடு எந்த சர்ச், ஏன் ஜாய்ஸ் மேயர் எடுத்துக்கோங்க, அவங்க தலையில முக்காடே போட்டதே இல்லை, நான் பார்த்ததே இல்லை, அவங்களுடைய எந்த வீடியோஸ்லயுமே நான் பார்த்தது இல்லை. அதனால அவங்க தேவ மனுஷி அல்ல, தேவ கட்டளைக்கு கீழ்ப்படியாத, இல்ல பவுல் சொல்லியிருக்கிற இந்த வசனத்தின்படி அவங்க இல்ல, அவங்க சொல்றது நல்ல உபதேசம் இல்ல நம்ம சொல்ல முடியாது இல்லையா? ஆஹ் எப்-, எப்போதுமே தேவனே நம்ம முந்தி காலத்துல அந்த முறைமையை ஃபாலோ பண்ணியிருக்காங்க. அந்த இச்சையோட பார்க்கிற முறைமைகள் இருந்திருக்கு. இது எப்படிப்பட்டதா இருந்திருக்குன்னா, ஒரு அரை குறை ஆடையோட தேவ சபைக்கு யாராவது வருவாங்களா? அதை எவ்வளவு தவறா பார்ப்பாங்க. அது போல பார்க்கப்பட்டது முக்காடிட்டு கொள்ளாத ஒரு பெண் வந்து தேவ சபைக்கு வருகிறது. அதனாலதான் பவுல் வந்து அது கிளாரி கிளாரிட்டியா ரொம்ப டீப்பா அந்த காரியத்தை சொல்றாரு. ஆமா, புருஷன் வந்து தலைமுடியை நீளமா வளர்க்க கூடாது, அது வந்து தேவனுக்கு கனவீனம் அப்படின்னு சொல்றாரு. இது வந்து அங்கேயும் இப்போ வந்து இப்பவுமே நம்ம இருக்குல்ல, பாய்ஸ் எல்லாருமே ஆண்கள் எல்லாருமே தலையை வந்து ஆஹ் இவ்வளவு தூரம் தான் முடி வச்சிருப்பாங்க. நம்ம தான் பெண்கள் தான் வந்து நீளமா தலைமுடி வச்சிருப்போம். இது வந்து கஷ்டமாவே ஃபாலோ பண்ணியிருக்கிறாங்க. முந்தி வந்து பெண்களை விட ஆண்களுக்கு வளர்ச்சி, முடி வளர்ச்சியும் ரொம்ப கம்மியா தான் இருந்திருக்கு. பெண்களுக்கு நல்ல முடி இருந்திருக்கு. பின்னாட்கள் அதை அப்படியே ஃபாலோ பண்ணிட்டே வந்திருக்கிறாங்க. அப்போ அந்த டிஃபரன்ஸையுமே சொல்ல வர்றாரு. ஒரு ஆண் இப்படிதான், ஒரு பெண் இப்படிதாங்கிற ஒரு வித்தியாசத்துக்குமே அந்த முடி வந்து உதவியா இருக்கு இல்லையா? ஸ்திரீயானவள் மயிரை நீளமாய் வளர்க்கிறது அவளுக்கு மகிமையா இருக்கும். ஏன்னா அது நேச்சரா கர்த்தர் உங்களுக்கு கொடுத்தது, அதை நீங்க தடை பண்ணாதீங்க அப்படிங்கிறாரு. அது மாதிரி தலைமுடியே அவளுக்கு ஆஹ் தலைமயிர் அவளுக்கு முக்காடாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. அப்படின்னா இதுக்கு ரீப்ளேஸ்மெண்ட் இல்ல, தலையில துணி போடுறதுக்கு ரீப்ளேஸ்மெண்ட் வந்து இந்த முடின்னு அவர் சொல்ல வரல. எப்படி முடி நீளமாக இருக்கிறது உங்களுக்கு வந்து மகிமையா இருக்குமோ, அது வந்து கர்த்தர் உங்களுக்கு இயற்கையாக கொடுத்த காரியமோ, அந்த மு-, அந்த முடியே உங்களுக்கு என்ன செய்து ஒரு முக்காடை போல உங்களை மறைக்க, உங்களை உங்களுடைய தனித்துவத்தை எடுத்து காட்டுகிற வித. ஓஹோ, இவ்வளவு பெரிய நீள முடி இருக்கா, அப்ப இது பெண்ணா தான் இருப்பாங்க அப்படின்ட்டு. நம்மவுமே ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி பாருங்க, பேண்ட் ஷர்ட் போட்டா கண்டிப்பா இது ஆணா தான் இருப்பாங்க, ந-, நீளமா முடி இருந்தா இது பெண்ணா தான் இருப்பாங்கன்னு நம்ம நினைச்சுக்கிட்டு இருந்தோம். காலப்போக்குல பெண்கள் பேண்ட் ஷர்ட் போட ஆரம்பிச்சாங்க, ம-, ஆண்கள் தலைமுடியை நீளமா வளர்க்க, அஹ், வளர்த்ததை நம்ம பார்த்தோம். அதாவது பார்க்கும் போதே அந்த வித்தியாசம் தெரியல. நேச்சரா நம்ம வந்து கண்கள் இதுவரைக்கும் பார்த்த விதமாக ஒரு பெண்ணோ ஆணோ இல்ல அப்படிங்கிற போது வித்தியாசம் வருது இல்லையா? அதுதான் பவுல் சொல்றாரு, நீளமாக முடி இருக்கிறது உங்களுக்கு மகிமை, கரை-, குறைவான முடி இருக்கிறது ஆண்களுக்கு மகிமை அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. இதுல நீங்க வாக்குவாதம் பண்ண பதினாறாவது வசனம், நீங்க வாக்குவாதம் பண்ண மனதா இருந்தா நீங்க வந்து வாக்குவாதம் பண்ணி பண்ணிக்கோங்க. நானோ சபை சபையிலேயோ எங்களுக்கும் தேவனுடைய சபைகளுக்கும் அப்படிப்பட்ட வழக்கம் இல்லை. இது சொல்ல வேண்டியது என் கடமை, நான் சொல்லிட்டேன். இதை எடுத்துக்கிறதும் எடுத்துக்காம இருக்கிறதும் உங்களுடைய விருப்பம், அதையும் சொல்லிட்டேன். ஆனா இதுல வாக்குவாதம் பண்ணாதீங்க.
வாக்குவாதம் செய்ய மனதா இருக்கிறீங்கன்னா நானும் செய்ய மாட்டேன், சபையிலயும் நடக்காது இது அப்படிங்கிறாரு. அதுக்கப்புறம் இதோட வந்து இந்த முக்காடை பற்றின காரியங்களை முடிச்சுக்கிட்டாரு. இதுக்கு அப்புறம் வந்து எதை குறிச்சு சொல்ல வர்றாருன்னா தேவனுடைய பந்தியை குறிச்சு சொல்ல வர்றாரு. அதாவது பதினாறாவது அது வசனம் வரைக்கும், ஆஹ் ஒன்று கொரிந்தியர் பதினோராவது அதிகாரத்துல ஒன்றிலிருந்து பதினாறு வரைக்கும் தான் இந்த முக்காடை குறிச்ச காரியங்கள் எல்லாம் சொல்றாரு. இதுக்கப்புறம் பதினேழுல இருந்து அடுத்தது, உங்களை புகழாமல் இதை குறித்து உங்களுக்கு கட்டளை கொடுக்கிறேன், நீங்கள் கூடி வருதல். அப்போ அவங்க எல்லாரும் இப்ப நம்ம எப்படி சர்ச்ல எல்லாரும் கூடி வருகிறோம், அப்படி அவங்களும் கூடி வர்றாங்க. நம்ம கூடி வர்றது எதற்கு? தேவனை துதிப்போம், தேவ வார்த்தையை கேட்போம், சகோதர சிநேகம் பாராட்டுவோம், அப்புறம் வீட்டுக்கு கிளம்பிடுவோம். ஆனா அவங்க கூடி வரும்போது இப்படி நன்மைக்கு ஏதுவாக கூடி வராம தீமைக்கு ஏதுவாகவே கூடி வந்திருக்கிறாங்க. ஆஹ் நீங்க கூடி வரும்போது நீங்க கூடி வர்றதுனால சபையில பிரிவினை வருதுன்னு நான் கேள்விப்பட்டேன், அது நான் உண்மைன்னு நான் நம்புறேன் அப்படிங்கிறேன். ஏன்னா இவங்களுக்குள்ள இப்படிப்பட்ட பேதங்கள் நீங்க ஆரம்பத்துல இருந்தே பாத்தீங்கன்னா தன்னுடைய ஞானத்தை குறித்து அவங்களுக்குள்ள ஒரு பெருமை இருக்கு, தான் யாரு தன் யாரால நடத்தப்பட்டேன் அப்படிங்கிறத குறிச்சு பெருமை இருக்குங்கும் போது நீங்க சபைக்குள்ள கூடி வரும்போது இப்படிப்பட்ட பிரச்சனை உங்களுக்குள்ள வரும் அப்படிங்கறதுல எனக்கு எந்த விதமான சந்தேகமுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. நீங்கள் ஓரிடத்தில் கூடி வரும்போது அவனவன் தன் தன் சொஞ்ச சொந்த போஜனத்தை முந்தி சாப்பிடுகிறான். ஒருவன் பசியாய் இருக்கிறான், ஒருவன் வெறியாய் இருக்கிறான். இப்போ தேவ ச பந்தி எப்படி நம்ம இப்போ வந்து கரெக்டா ஆளுக்கு ஒரு அப்பம் ஒரு துருத்தில கொஞ்சோண்டு திராட்சை ரசம் நமக்கு கொடுக்குறாங்க. அப்ப அந்த காலத்துல இப்படி இப்படி வந்து அதை பகிர்ந்து கொடுக்கும்போது, தேவ அப்பம் தேவ ரசம்னு பகிர்ந்து கொடுக்கும்போது பார்ஷாலிட்டி பார்த்து பகிர்ந்து கொடுத்துருக்குறாங்க. இவர் நல்லா தெரிஞ்சவர், இவர் பணக்காரர், இவருக்கு அதிகமா கொடுக்கலாம், இவன் ஒரு ஏழை அற்பமானவன், இவனுக்கு கம்மியா கொடுக்கறது. அப்போ தேவ போஜனத்தை தன் சொந்த போஜனத்தை முந்தி சாப்பிடுகிறான். ஒருவன் பசியா இருக்கிறான், ஒருவன் வெறியா இருக்கிறான். அத வந்து அஹ் அது வந்து இது தேவனுடைய அப்பம், இது தேவன் எனக்காக சிந்தினதுங்கிறது இல்லாம அதை வந்து ஒரு ஸ்நாக்ஸ் மாதிரியோ, அது நம்ம சபையில வந்து ஏதோ பிக்னிக்கா ஜாலி எல்லாரும் வந்திருக்கோம், நான் நல்லா நிறைய சாப்பிட போறேன் அப்படிங்கிற எண்ணத்தோட சாப்பிட்டுருக்காங்க. இப்படி செய்கிறது இப்படி செய்கிறது கர்த்தருடைய ராபோஜனம் பண்ணுகிறது அல்ல அப்படின்ட்டு அதை தெளிவா சொல்லுகிறார். புசிக்கிறதுக்கும் குடிக்கிறதுக்கும் உங்களுக்கு வீடு இல்லையா? தேவனுடைய சபையிலையா இப்படி பண்ணுவீங்க? இதை குறித்து நான் உங்களை புகழுவேணும் அப்படின்னு சொல்றார். அப்ப அவங்க செஞ்ச காரியம் என்ன அப்படின்னா இந்த பார்ஷியாலிட்டி. ஆஹ் இங்க பாருங்களேன், உங்களில் உத்தமர்கள் இன்னார் என்று வெளியாகும்படிக்கு மார்க்க பேதங்களும் உங்களுக்குள்ளே உண்டாயிருக்க வேண்டியது. அப்ப அவர் என்ன சொல்றாரு, இப்படிப்பட்ட பிரிவினைகள் உங்க சபையில இருக்கும்போது நான் தெரிஞ்சுக்கிட்டேன் யார் உண்மையாவே கர்த்தருடைய பந்தியை நிஜமா ஆசரிக்கிறாங்க, யாரு சத்தியத்தின்படி நடக்கிறாங்கிறத இதுலயே தெரிஞ்சுக்க முடியுது. இப்போ நாலு பேர் சபையில ஒரு காரியத்திற்காக எழும்பி நிற்கிறாங்கன்னு வைங்களேன், ஆஹ் கூட கூட ஒரு அஞ்சு பேர் சேர்றது ஒரு பெரிய விஷயமே இல்லை. ஆனா எதற்காக எழுந்து நிற்கணும்? இப்ப பரிசேயர் வந்து ஒரு கூட்டமாகவும் சதுசேயர் ஒரு கூட்டமாகவும் இருக்கிறாங்க. அவங்க உயிர்த்தெழுதல் உண்டுங்கிறாங்க, இவங்க உயிர்த்தெழுதல் இல்லைங்கிறாங்க. ஆனா ரெண்டு பேரும் சேர்றாங்க எதுக்காக? இயேசு கிறிஸ்துவை சிலுவையில அறையிறதற்கு. இப்போ எல்லாரும் ஒண்ணு கூடுறாங்க, இவங்க எல்லாரும் கையில வேதம் வச்சிருக்கிறாங்க, இவங்க வேத பாதகர் கூட இருக்கிறாங்க, தேவ சபையில இருக்கிறாங்கிறதுக்காக இவங்க சொல்றது செய்யறதெல்லாம் சரியா இருக்காது. ஆனா இங்க இயேசு கிறிஸ்து பாருங்க, அவர் வந்து ஓய்வு நாள் அன்னைக்கு கதிர்களை பொறுக்கும் போது அலோவ் பண்றாரு. ஓய்வு நாள் அன்னைக்கு ஒரு மனுஷனை சுகம் கொடுக்கறாரு. ஐயோ சத்த சத்தியத்தின்படி அது தவறாச்சே அப்படின்னு நூறு பேரு கூடி குற்றம் சாட்டுறாங்க. இயேசு ஒருவர் மாத்திரம் நின்னு ஆஹ் ஓய்வு நாளுக்காக மனுஷன் உருவாக்கப்படல, மனுஷனுக்காகத்தான் ஓய்வு நாள் உருவாக்கப்பட்டது அப்படின்னு தெளிவுபடுத்துகிறார். அப்ப இந்த பிரச்சனைகளிலும் இந்த தெளிவை தருகிற, இந்த தெளிவோட இருக்கிற உங்களுக்குள்ள இருக்கிற உத்தமர்களை நான் கண்டு கொள்கிறேன் அப்படிங்கிற. இப்போ இந்த வசனம் நமக்கு சொல்லி கொடுக்கறது என்னன்னா, சர்ச்சில் என்ன காரியமா இருக்கட்டும், வேதத்துல குறிப்பிட்ட என்ன காரியமா இருக்கட்டும், இதை ஏன் தேவன் கொடுத்தார் அப்படிங்கிற காரணத்தை காரியத்தை புரிஞ்சுக்காம நம்ம ஃபாலோ பண்ணோம்னா இன்னொருத்தரை ஈஸியா குற்றம் சாட்டுவோம். அதனாலதான் ஒவ்வொரு சின்ன காரியத்துல இருந்து பெரிய காரியம் வரைக்கும் ஏன் இதை சர்ச்சில் ஃபாலோ பண்றோம், ஏன் இதை தேவன் நம்ம வாழ்க்கையில நியமித்தார் அப்படிங்கிற தெளிவை நம்ம பெற்றுக்கொள்வோமானால் பிறரையும் குற்றம் சாட்ட மாட்டோம், நாம செய்கிற காரியத்திலிருந்து இடரவும் மாட்டோம். இது இன்னைக்கு நான் இதுல கற்றுக்கொண்டேன், உங்களுக்கு பிரயோஜனமா இருக்கும்னு நினைக்கிறேன். God bless you.